ஓகேம்மா, நான் காலேஜ் போயிட்டு வரேன். பாய். ம், நல்லா படி, ஓகேவா? சரிம்மா. ஹாய் நிவேதா, என்னடி எனக்கு முன்னாடியே வந்துட்டியா நீ? ம், இல்லை இல்லை, இப்போதான்ப்பா வந்தேன். ம். ஹே, யாருப்பா அது புதுசாக இருக்காங்க? காலேஜ் ஐடி கூட போடாமல் நின்றுட்டு இருக்காங்க. யார் அவங்க காலேஜுக்கு புதுசா? அவள் தான் ரோசி, பிகாம் செகண்ட் இயர் படிக்கிறா. ஓ, அப்போ சீனியரா? அப்போது எனக்கு சீனியர் வேற சொல்கிற. சரி, நான் போய் முதல்ல அவங்களுக்கு நான் போய் ஒரு ஹாய் சொல்லிட்டு வரேன், ஓகேவா? நீ வெயிட் பண்ண, இதோ வந்தேன். வேணா ஜூலி, சொன்னா கேளு. Hi Rosie, I am Julie, first year B Com. Nice to meet you.
ஏய், யார் நீ? எவ்வளவு தைரியம் தான் என் பேரை சொல்லி சொல்லுவ? Mind your words.
Sister, பேர் வைக்கிறதே பேர் சொல்லி கூப்பிட தானே? நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன்?
ஏய், நான் நெக்கலா வந்ததுலேருந்து ஓவரா பேசிட்டு இருக்க.
நான் என்ன தப்பாக பேசிட்டேன்? சீனியர் ஆச்சேன்னு ஜஸ்ட் ஒரு ஹாய் சொல்லலான்னு வந்தேன். நீங்கள் ஏன் இவ்வளோ கோவமாக பேசுகிறீங்க?
யாரு இவ? நான் யாருன்னு தெரியாத பேசிட்டு இருக்கா?
இவளா? இவங்க அம்மா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு, இவன் அப்பா ஒரு கூலி தொழிலாளி. கூலி வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு இவளை இப்போ பிகாம் ஃபர்ஸ்ட் இயர் படிக்க வச்சுட்டு இருக்கார் நம்ம காலேஜில். இந்த அம்மா வந்து ஏழு மாதம் ஆகுது. நீ வேற ஏழு மாதம் காலேஜ் பக்கமே வரலையா? அதான் மேடத்துக்கு உன்னை பற்றி ஒன்றும் தெரியல. இப்போ நீ வந்துட்டல, இனிமே போக போக தெரிஞ்சுக்குவாங்க நீ யாருன்னு.
நான் கூட என்னமோ நினைச்சேன், நீ கூலி தொழிலாளர் பொண்ணா? ஆஃப்டர் ஆல் நீ ஒரு கூலி தொழிலாளர் பொண்ணா இருந்துட்டு உனக்கு இவ்வளோ திமுறா?
ஹலோ, உங்களுக்கு என்ன கூலி தொழிலாளினா அவ்வளோ கேவலமா போச்சா?
என் ஸ்டேட்டஸ் என்னன்னு உனக்கு தெரியுமா? எங்க அப்பா பத்து கம்பெனிக்கு முதலாளி, உங்க அப்பா ஒரு தொழிலாளி.
முதல்ல உங்க அப்பாவும் நாலு இடத்துல வேலைக்கு சேர்ந்து கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைமைக்கே வந்து முன்னேறி இருப்பார். முதல்ல போய் உங்க அப்பா கிட்ட மொதல் அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வந்துட்டீங்க பேச.
இதோ நிக்கிறியே, இந்த காலேஜுக்கே பிரின்சிபல் எங்க அப்பா. நான் நினைச்சேன்னா இப்பவே உன் காலேஜ் சீட்டை துண்டா கிழிச்சு போட முடியும். ஏன்னா எங்க அப்பா பிரின்சிபல். புரிஞ்சுதா?
உங்களால முடிஞ்சது முதல்ல பார்த்துக்கோங்க. போங்க போங்க.
இப்ப பாரு நான் என்ன பண்றேன்னு பாரு.
Hello daddy.
Praise Lord. Episode இரண்டுக்கான கேள்விகள். ரோசியின் தந்தை என்ன தொழில் செய்வதாக ஜூலியிடம் சொன்னாள்? உங்களுடைய சரியான விடையை நீங்கள் கமெண்டில் தெரிவிக்கலாம். இந்த ரோசி நாடகத்தினுடைய முடிவில், எபிசோட் முடிவில் உங்களுக்கான ஒரு சிறு அழகிய பரிசு காத்திருக்கிறது. ஒரு ஒரு எபிசோடும் கவனமாக பாருங்கள். யார் அதிகமாக சொல்கிறீங்களோ அவங்களுக்கான பரிசு இருக்குது.